மதியம் வணக்கம் நண்பர்களே. எதுக்கு இந்த பதிவுன்னு கேட்டிங்கன்னா, இப்போ ஒரு காலைல ஒரு வீடியோ போட்டேன் நண்பர்களே. இந்த மாதிரி தக்காளி போட்டுருந்து கரும்பு காடு போடணும்னு சொல்லி போடுறேன் நம்ம நம்ம இப்போ உழவு ஓட்டுறோம். அப்படி நம்ம தான் நம்ம ஓடுது ஓட்டுறாங்க பாருங்க நண்பர்களே. இது எங்கேன்னு பார்த்தீங்கன்னா செங்குறிச்சி கிராமம், எஸ் பாண்டியனூர் நண்பர்களே. விவசாயம் பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். இதுதான் நம்ம கரும்பு இருக்குது பாருங்க நண்பர்களே. அந்த கரும்பு தான் நம்ம பிடுங்கி இங்கே நடணும் நண்பர்களே. இதே நண்பர்களே, ஆ கரும்பு நண்பர்களே, அதை பிடுங்கி தான் நண்பர்களே எடுத்து இங்கே நட்டு விடணும். அதான் உழவு ஓட்டுது இப்போ.